வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வேட்பாளராக ஆகணுமா, அப்ப இந்த விண்ணப்ப படிவத்தை வாங்கி பூர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு அறிவிப்பு கொடுக்கப்பட்டு தவெகவோட தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய பனையூர்ல வந்து விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டுச்சு. விண்ணப்ப படிவத்தை வாங்குறதுக்கு அதிகப்படியான கூட்டம் வந்துச்சு. ஏன்னா விண்ணப்ப படிவத்தோட விலை வந்து மலிவு விலை தான். 10,000 பேர் வரைக்கும் கூடினதா வந்து தவெக தரப்புல சொல்லப்படுது. அந்த சமயத்தை பனையூரை சேர்ந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க இங்க நிம்மதியா குடியிருக்க விட மாட்டேங்கிறாங்க, தேவையில்லாம இவங்க சலசலப்பையும் தேவையில்லாம ஒரு கூச்சலையும் போடுறாங்க, எங்களுக்கு பெரிய தொந்தரவா இருக்கு அப்படின்னு புகார் தெரிவிக்க, வேண்டாம், நீங்க வந்து இந்த விண்ணப்ப படிவத்துல இணையத்தின் மூலமாக பதிவிறக்கம் பண்ணி பதிவேற்றம் பண்ணுங்க, அதனால நேர்ல வர வேண்டாம் அப்படின்னு தவெக சார்பில் அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த படிவத்தை வந்து இணையத்துல இருந்து நானும் பதிவிறக்கம் பண்ணேன். பதிவிறக்கம் பண்ணி படிச்சுட்டே வந்தேன். படிச்சுட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு கேள்வியை பார்த்த மாத்திரத்துல ஒரு பேரதிர்ச்சி. இந்த வடிவேல்கிட்ட போய் தவசி படத்துல முகவரி கேட்பார் ஒருத்தர். வடிவேல் பார்த்துட்டு அப்படி அதிர்ந்து போவார். அந்த மாதிரி அதிர்ந்து போனேன். அப்படி என்ன தவெக தரப்புல கேட்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கழக போராட்டங்கள்ல பங்கு கொண்டு சிறைக்கு சென்றது உண்டா அப்படிங்கிறதான் கேள்வி. இது திமுக அதிமுக விண்ணப்ப படிவத்தில் இருக்கக்கூடிய அந்த கேள்வி. அதை அப்படியே எடுத்து இங்க வச்சிருக்காங்க. கழக போராட்டங்கள்ல பங்கு கொண்டு சிறைக்கு சென்றது உண்டா அப்படிங்கிற கேள்வி. திமுக அதிமுக மீது நமக்கு முரண்பாடு இருக்கு, விமர்சனம் இருக்கு, எதிர்ப்பு இருக்குன்னா கூட திமுக அதிமுக அடையாள போராட்டங்கள்னு சில போராட்டங்களை பண்ணும். ஆனா தவெக என்னைக்கு போராட்டம் பண்ணிருக்காங்க, அந்த போராட்டத்தை பங்கு கொண்டு யாரு இங்க சிறைக்கு போனா? தவெக யாரு போராடி சிறைக்கு போனா? கையை கடிச்சு விட்டு வேணா சிறைக்கு போயிருக்கேன். அப்ப தவெக இந்த 2 ஆண்டு காலத்தை எடுத்த போராட்டங்கள் எத்தனை அப்படின்னு நம்ம போய் இணையத்துல தேடி பார்த்தா கூட ஒரு 10 கூட தேராது. அந்த கட்சியோட தலைவர் vijay இருக்காருல்ல, அவர் எத்தனை போராட்டங்களை பங்கு கொண்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு போராட்டம் சொல்லலாம். Thambi அஜித்குமார் காவல்துறையால படுகொலை செய்யப்பட்டப்ப அந்த போராட்டத்துல பங்கு கொண்டாரு. அந்த போராட்டத்தோட ஒட்டுமொத்த நேரமே முக்கால் மணி நேரம் தான். முக்கால் மணி நேரத்தை ஒரு போராட்டத்தை முடிச்சுட்டாரு. அப்புறம் பரந்தூர்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறேன்னு அவங்க மத்தியில ஒரு 20 நிமிஷம் பேசினார். அதை கடந்து அவர் போராட்ட பங்களிப்புலாம் எதுவுமே கிடையாது. போராட்டம்னா என்ன, வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல நடந்த போராட்டமா? எல்லாமே இன்னைக்கு அடையாள போராட்டம் தான். அடையாள போராட்டம் தான். சேப்பாக்கத்திலேயோ வள்ளுவர் கோட்டத்திலேயோ காவல்துறை அனுமதி கொடுக்கும், இடத்தை ஒதுக்கி தருவாங்க. அங்க ஒரு அரை நாள் மக்கள் கோரிக்கையை, மக்கள் பிரச்சனையை, அரசுக்கு எதிரான கண்டனங்களை வெளிப்படுத்திட்டு கலைஞ்சு போவாங்க. இந்த போராட்டம் தான். இந்த போராட்டத்தை கூட தவெக தரப்புல செய்யல. ஆனா இங்க விண்ணப்ப படிவத்துல கழக போராட்டங்களை பங்கு கொண்டு சிறைக்கு போனது உண்டான்னு கேட்கிறாங்க.
என்னைக்கு நீங்க போராட்டம் நடத்தீங்க சிறைக்கு போறதுக்கு, சிறைக்கு போறதுக்கு? அதை கடந்து தாவேக்காரெல்லாம் வழக்கு, கைது, சிறை அப்படின்னா பின்னங்கால் பிடல் அடிக்க தலைதெறிச்சு ஓடுவான். கட்சியோட ஒரு கடைக்கோடி தொண்டை, ஒரு பகுதி செயலாளர் வந்து ஓடி போவான், தலைமறைவாவான் அப்படின்னு பார்த்தா கட்சியோட பொதுச் செயலாளரே அப்படிதான் பண்ணுவார். கரூர் மரணங்களின் போது ஒரு மாத காலம் புஸ்ஸி ஆனந்த் வெளியே வரல. தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றுல எம்ஜிஆர், எடப்பாடி, ஏன் சசிகலா கூட பொதுச் செயலாளராக இருந்திருக்காங்க. ஆனா எந்த பொதுச் செயலாளரும் வழக்குக்கு பயந்துகிட்டு தலைமறைவானதாக தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல செய்தியே இல்லை. முதல் முறையா ஒரு பொதுச் செயலாளர் வந்து வழக்குக்கு பயந்துகிட்டு, கைதுக்கு பயந்துகிட்டு, சிறைக்கு பயந்துகிட்டு தலைமறைவா இருந்தார்னா அந்த பெருமை புஸ்ஸி ஆனந்தையே சாரும். இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்துல அண்ணன் saattai duraimurugan வந்து மிரட்டல் எடுக்கிற தொழில லெப்ட் பாண்டி அப்படின்னு தவெகவோட தேனி மாவட்ட செயலாளர் ஒருத்தர் ரொம்ப பேசுவாப்புல, எழு முருகா, சாட்டை முருகா வந்து பாருல, வந்து காலை வச்சு பாருல, வந்து பேசி பாருல, தேனிக்கு வந்துட்டு திரும்ப போயிருவியா அப்படிலாம் பேசுவாப்புல. அப்படி பேசினாப்புல. அப்படி பேசுறதுக்கு தான் காவல்துறை வழக்கு போட்டுச்சு, நீ கொலை மிரட்டல் விடுக்கணும்னு வழக்க போட்டுச்சு. அதுக்கு பிறகு தேனியில பொதுக்கூட்டம், நேத்தைக்கு முதல் நாள் பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டத்துல போய் அண்ணன் துரைமுருகன் வந்து அங்க பேசிட்டாங்க. அங்கேயும் ஒரு மணி நேரம் பேசிட்டு வர்றாங்க. பேசி முடிச்சுட்டு கலைஞ்சு போறப்ப அண்ணன் saattai duraimurugan வந்து அந்த இடத்தை விட்டு கிளம்பின பிறகு தவெகவை சார்ந்த வாகனங்கள் வந்து தேவையில்லாம அங்க ஒரு இடையூறு ஏற்படுத்துது. அப்ப naam tamilar உறவுகள் வந்து எதிர்வினையாற்றுறாங்க. அதுக்கு பிறகு இந்த கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி திட்டமிட்டதால தவெக தரப்பு மீது லெப்ட் பாண்டி மீது வந்து வழக்க போடுறாங்க. வழக்க போட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லவா வேணும். லெப்ட் பாண்டி இப்ப தேனிலே இல்லை. அவரு தேனிக்கு வந்து பாரு, தேனிக்கு வந்து பாருன்னாரு. இப்ப அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, தலைமறைவு. அப்ப கட்சியோட செயல்பாடு இவ்வளவுதான். அந்த கட்சியில போராட்ட குணம், போராட்ட போர்க்குணம், போராட்ட உணர்வு இவ்வளவுதான். ஆனா அந்த கட்சி கூச்சம் இல்லாம கேக்குது, கழக போராட்டங்கள்ல பங்கு கொண்டு சிறைக்கு போனீங்களா அப்படின்னு கேக்குது. ஒரு கருத்தை வச்சா மாற்று கருத்தை வைக்கலாம், ஒரு தர்க்கத்தை வச்சா மாற்று தர்க்கத்தை வைக்கலாம், வாதம் பிரதிவாதம் இதுதான் ஜனநாயகம். ஆனா விஜயை விமர்சிக்க கூடாது, தவெக விமர்சிக்க கூடாது, அதை பத்தி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னா அதிகாரத்தோட நிழலை கூட தொடலை. அதுக்குள்ள இவ்வளவு திமிராகி போச்சா? எங்க தலைவரை பேசுவியா, பேசிட்டு சும்மா இருந்துவியா, தேனிக்கு வந்து வர அப்படின்னா, ஏய் நீ எங்க இருந்தாலும் நான் வருவேன், வந்து உன்னை வந்து நான் தாக்குவேன்னு சொல்றான்னு வச்சுக்கோ ஒரு வாதத்துக்கு. அவன் சொன்னா கூட குறைந்தபட்சம் வந்து அவன் துணிவோடு இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அதை விட்டு விட்டு ஏன் ஊருக்கு வா, ஏன் பகுதிக்கு வா, இந்த வடிவேல் சொல்லுவார்ல, வந்து பாடுறான் வந்து பாடுறான், ஏரியாவுக்கு வந்து பாடுறான் பாருல, அந்த மாதிரி வாய்ச்சவடாததுக்கு பேர் என்ன? அப்ப கட்சியோட நிலைமையே இதுதான். சரி, கட்சியில பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர் இவங்கெல்லாம் பயப்படுறாங்க, பயந்தாங்குழியா இருக்காங்க, தொடர்நடியா இருக்காங்க, அவனுக்கு துணிவு இல்லை, தைரியம் இல்லை. கட்சியோட தலைவர் தான் பக்கா மாசாச்சு, பக்கா மாசம் செயல்படுற ஆளாச்சு நம்ம கட்சியோட தலைவர் விஜய். அவர் என்ன மாதிரி இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவரை பத்தி சொல்லவே தேவையில்லை. படத்துல ஒரே நேரத்துல 100 பேரை அடிச்சு பறக்க விடுவாரு. ஆளும் அரசை வைத்து கேள்வி கேட்பாரு. அப்படியே ஊடக சந்திப்பு 100 ஒளி வாங்கி இருக்கும், 100 ஒளி வாங்கி இருக்கும், 50 100 பத்திரிகையாளர் இருப்பாங்க. அத்தனை பேருக்கும் ஒரே நேரத்துல பதில் சொல்லுவாரு. இது காத்துலயே ஊழல் பண்ற ஊருங்க அவனு கடுமையா பேசுவாப்புல. கத்தி படத்துல, மெர்சல்ல, சர்க்கார்ல எல்லா படத்தும் பேசுவாப்புல. ஆனா நிஜத்துல இது வரைக்கும் ரெண்டாண்டு ஆகியும் ஊடக சந்திப்பு நிகழ்த்தல. அவர் ஊடக சந்திப்பை ஏன் நிகழ்த்தலங்கிறது ஒரு கேள்வியாகி விமர்சனமாகி அது சர்ச்சையாக ஆகிறப்ப கூட இது வரைக்கும் ஊடக சந்திப்பு நிகழ்த்தல. இது ஒரு பக்கம்னா, கரூர் மரணங்கள் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மரணம் நடக்குது. இப்ப நாம வந்து பிப்ரவரி மாசம் இருக்கோம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 5 மாதங்களை கடந்துட்டோம். இந்த 5 மாத காலத்துல கட்சி தொடங்கி அக்டோபர் மாசம் நடந்த கட்சியோட கொள்கை அறிவிப்பு, என்ன கொள்கையை அறிவிச்சாரோ என்ன கர்மமோ, அந்த கொள்கை அறிவிப்பு மாநாட்டுல பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்சாரு. ஆனா இந்த 5 மாத காலத்துல கொள்கை எதிரி எதிர்த்து நீங்க வீரியமா பேச வேண்டாம். சடங்குக்கு சம்பிரதாயத்துக்கு என்ன அறிக்கை கொடுத்திருக்கீங்க, விஜய் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை. குறிப்பா அந்த கரூர் மரணங்களுக்கு பிறகு இந்த வழக்கு மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்ட பிறகு, சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு விஜய் பாஜக எதிர்த்து பேசவே இல்லை. இன்னும் சொல்ல போனா பாஜகங்கிற அந்த கட்சியோட பெயரை உச்சரிக்கவே அவ்வளவு தயங்குறார். எடுத்து பார்த்தோம்னா பல செய்திகள் இருக்கு. திருப்பரங்குன்ற விவகாரம் இது வரைக்கும் அது குறித்து அவர் வாய் திறக்கல. அந்த திருப்பரங்குன்றம் குறித்து RSS தலைவர் மோகன் பகவத், இன்னைக்கு பாஜகவோட மூளை என்று சொல்லப்படக்கூடிய அமித்ஷா, இப்படி எல்லாரும் வச்சுட்டாங்க. இங்க ஸ்ரீரங்கத்துல வந்து RS தலைவர் மோகன் பகவத் பேசுறாரு, டெல்லியில பார்லிமெண்ட்ல வந்து அமித்ஷா பேசுறாரு, நாடு முழுக்க பேசுபொருள் ஆகுது. எல்லா கட்சியும் ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்குது, ஒரு கருத்தை சொல்லுது, தன்னோட பார்வையை வந்து பதிவு பண்ணுது. ஆனா எந்த கருத்தையும் சொல்லாம வாய்மூடி மௌனமாக திருப்பரங்குன்ற விவகாரத்தை கடந்து போனார் விஜய். அதே போல வந்து செங்கோட்டையில தாக்குதல், செங்கோட்டையில வந்து ஒருத்த வந்து தற்கொலை படையா மாறி 15 பேரை கொண்டாடுறான் செங்கோட்டையில, டெல்லி செங்கோட்டையில. அந்த சம்பவத்தை எல்லா கட்சிகளும் உளவுத்துறையின் தோல்வி, உள்துறை அமைச்சகத்தின் தோல்வி, இது பாஜக அரசின் கையாளத்தனம், நீங்க உள்நாட்டு பயங்கரவாதத்தை ஒழிப்போம், நீங்க இதான் பயங்கரவாத ஒழிக்கிற லட்சணமா? செங்கோட்டையில் நின்றுட்டு modi தேச பாதுகாப்பு தேச நலன் முழங்குறாரு, அந்த செங்கோட்டையிலே தாக்குதல் நடத்தப்படுது, modi என்ன சொல்ல போறாரு அப்படின்னு modi யை நோக்கி விரல் நீட்டி விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா செங்கோட்டை தாக்குதல் குறித்து modi யை நோக்கி, அமித்ஷா நோக்கி, உளவுத்துறை நோக்கி, உள்துறை அமைச்சகத்தை நோக்கி ஒரு வார்த்தை கூட கேட்காத பெருமகன் திருவாளர் விஜய் அவர்கள். அதே போல ஒன்றிய பட்ஜெட் கடந்த ஆண்டு போடப்பட்டப்ப அதுக்கு கருத்து சொன்னார் விஜய். இந்த ஆண்டு ஒன்றிய பட்ஜெட் போடப்படுது, அந்த பட்ஜெட்டை பத்தி உங்க கருத்து என்ன? எங்க பிரேமலதா கூட கருத்து சொல்றாங்க. பிரேமலதா அவர்கள் வந்து கசப்பும் இனிப்பும் சேர்ந்ததாக இருக்கிறது, 50 விழுக்காடு சரியாக இருக்கிறது, 50 விழுக்காடு தவறாக இருக்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி கலவையா ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க பிரேமலதா கூட. எல்லா கட்சிகளும் ஒன்றிய பட்ஜெட் குறித்து இது சரியா இருக்கு, தப்பா இருக்கு, இல்ல சரி தப்பு ரெண்டு கலந்துருக்குது, இது பரவாயில்லை, இல்ல மோசம், இல்ல வந்து நல்லா இருக்கு அப்படி ஏதாவது கருத்து சொல்லுவாங்க. பாஜக கூட்டத்தில் இருக்கக்கூடிய அன்புமணியா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், அவங்க கருத்து சொல்றாங்க. ஆனா ஒன்றிய பட்ஜெட் குறித்து குறிப்பா வந்து வழக்கமா தமிழ்நாட்டுக்கு இன்னும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒரு திருக்குறளை ஒப்பிச்சு போயிருவாங்க. திருக்குறளை தமிழக இலக்கியங்கள்ல இருந்து ரெண்டு வரியை ஒப்பிச்சுட்டு நிர்மலா சீதாராமன் வந்து நமக்கு அல்வா கொடுத்து போயிருவாங்க. இந்த முறை திருக்குறள் கூட கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வந்து நிதியை வந்து ஒதுக்கீடு செய்யாம வஞ்சித்துட்டாங்க. ஆனா இந்த சமயத்துல அந்த ஒன்றிய பட்ஜெட் குறித்து ஒரு வார்த்தை பேசல. அப்படி பேசாம இருந்தா விமர்சனமாகும் சர்ச்சையாகும் தெரிஞ்சும் கூட அவரும் ஒன்றிய பட்ஜெட் குறித்து பேசல. அதே போல ஜனநாயகன் படம், மற்ற எல்லாத்தையும் கூட விட்டுருவோமே, ஜனநாயகன் படம் அவர் படம், அந்த படத்தை வெளில விடாம முடக்கிறது பாஜக. பாஜக அரசோட அங்கமா இருக்கக்கூடிய தணிக்கை வாரியம் தணிக்கை சான்றிதழ் தர மறுக்குது. இன்னும் சொல்ல போனா பராசக்தி படத்துல கூட டெல்லி ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக வசனங்கள் இருக்கு. ஆனா ஜனநாயக படத்துல அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா பகவந்த் கேசரியோட ரீமேக் தான் அது, அதோட மறுபதிப்பு தான் அது. அப்ப அந்த ஜனநாயக படத்தை விடாம பாஜக அரசு தடுக்குது. பாஜக அரசு பழிவாங்குது, பாஜக அரசு பழிவாங்குது, பாஜக அரசு பழிவாங்குதுன்னா நானா பாஜக பி டீம் அப்படின்னு கேட்கலாம். இல்ல பாஜக என்னை கண்டு அச்சப்படுகிறது, பயப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுவரைக்கும் ஜனநாயக படத்துக்கு அந்த தணிக்கை சான்றிதழ் தர மறுக்கிற பாஜக கண்டித்து ஒரு வார்த்தை பேசல, ஒரு வார்த்தை பேசல. என்னன்னா இந்த படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் மறுக்கிறது குறித்து ராகுல் காந்தி பேசுறாரு, ராகுல் காந்தி பேசுறாரு. நீங்க பேச வேண்டாம், ராகுல் காந்தி பேசியிருக்காருல, ராகுல் காந்தி நன்றி சொல்லணும்ல, ராகுல் காந்தி நன்றின்னு சொல்லல. ஏன் அவ்வளவு பயம்? இப்ப கடைசியா பார்த்தா கிறிஸ்துமஸ் நாள் அன்னைக்கு வட மாநிலங்கள்ல தேவாலயங்கள்ல சங் பரிவார் கும்பல் வந்து தாக்கல் கொடுக்குது. இவர் கிறிஸ்தவ வாக்களை குறி வச்சுதான் விஜய் நகர்றாரு. அப்ப கிறிஸ்துமஸ் தினத்தன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வந்து தேவாலயத்துல வச்சு தாக்கப்படுறாங்க அப்படின்னா எவ்வளவு வலிமையான கண்டனத்தை எழுப்பியிருக்கணும். ஆனா கண்டனத்தை கடைசி வரை விஜய் எழுப்பவில்லை. அறிக்கை விட்ட அருண்ராஜ், ராஜ்மோகன் போன்ற அறிக்கைகளை கூட அவங்க பாஜகனோ RSனோ சங் பரிவார் கும்பல்னோ மத துவேஷ கும்பல்னோ ஒரு வார்த்தை இல்லை. இப்ப கடைசியா என்ன தெரியுமா, இன்னைக்கு தவெகவும் காங்கிரசும் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்றது, அதற்காக அதிகப்படியா குரல் எழுப்புறது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக் தாக்கூர். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விருதுநகர் பார்லிமெண்ட் உறுப்பினர் மாணிக் தாக்கூர் அவர் தான் வந்து தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையணும் அப்படின்னு விரும்புறாரு. அந்த மாணிக் தாக்கூர் வந்து ராகுல் காந்தியை வந்து பேச விடல, பாராளுமன்றத்தில் பேச விடலன்னு சொல்லிட்டு சபாநாயகரை கண்டிச்சு சபாநாயகரோட இருக்கையை முற்றுகையிட வந்து இந்த மாணிக் தாக்கூர் போன்றவங்க போறாங்க. அப்படி போறப்ப மாணிக் தாக்கூர் மீது இடைநீக்கம் சஸ்பெண்ட் நடவடிக்கை வந்து சபாநாயகர் எடுக்கிறார். மாணிக் தாக்கூர் உள்ளிட்ட 8 பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. மாணிக் தாக்கூர் உங்களுக்காக பேசுவர் தானே, ராகுல் காந்தி உங்களோட நட்பு குரல் தானே, நட்பு சக்தி தானே. ராகுல் காந்தியை பாராளுமன்றத்தில் பேச விடல, மாணிக் தாக்கூரை வந்து இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. அது குறித்து கண்டனம், கண்டிக்கிறேன், எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை எங்க பேசல? ஏன் பேசல? ஏன்னா அவ்வளவு தொடை நடுக்கம், அவ்வளவு பயம். இந்த திமுகவாது செந்தில் பாலாஜியை வந்து கைது பண்றாங்க. கைது பண்றப்ப யூடியூபர் மாதிரி ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு காணொலி போடுறார், தொட்டுப்பார் சீண்டிப்பார். தலைவர் கலைஞர் சொன்னாரு, என்ன தொட்டா நீ தாங்க மாட்டேன், நான் அடிச்சா நான் திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்டேன்னு தலைவர் கலைஞர் சொன்னாரு, அதே போல நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்னு ஒரு வாய்ச்சவடால் விடுற மாதிரி செந்தில் பாலாஜி கைதின் போது ஸ்டாலின் வந்து ஒரு காணொலி போட்டார். அதுக்கு மட்டும் தான் செந்தில் பாலாஜி வச்சு குத்து குத்து குத்துனாங்க, அது வேற கதை. ஆனா ஒரு காணொலி போட்டார். என்ன பண்ணுவாங்க, வீர ஆவேசமா இங்க பேசுவாங்க, வாச்சவடால் விடுவாங்க திமுக காரங்க. ஆனா டெல்லி போய் காலில் விழுந்துருவான். இவன் பேசுவான், பேசிட்டு போய் டெல்லியில போய் பாஜக காலில் விழுந்துருவான். ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் பேசவே கூடாது, நம்ம பேசினா கூட ஜி கோச்சுக்குவாரு அப்படின்ட்டு பாஜக எடுத்து பேசுறதே இல்லை. அவன் வந்து வெள்ளக்கூடை காட்டுவான், வெள்ளக்கூடை காட்டுவான், இவரு வெள்ளை கொடி காட்டிடுவார். அவ்வளவுதான் தவெகவுக்கும் திமுகவுக்கும் வேறுபாடு. இல்ல வந்து தவெக விமர்சிச்சோம்னா நீங்க ஏன் தாவேக்காவே விமர்சிக்கிறீங்க, நீங்க வந்து வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியை பத்தி பேச வேண்டியதானே, நீங்க தொகுதியை போய் பார்க்க வேண்டியதானே, நீங்க ஏன் மக்கள் பிரச்சனையை பேசாம மக்கள் சிக்கலை பேசாம தாவேக்காவே பேசுறீங்கிறது. நீ நாங்க பேசுறதுல நாங்க தவெக பேசுறத மட்டும் நீ பார்த்து தொலைய. நாங்க மக்கள் பிரச்சனையை பேசுறத, மக்கள் சிக்கலை பேசுறத, பொதுக்கூட்டங்களை 1.5 மணி நேரம் பேசுறோம்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம் திமுக அதிமுக சமூக அவலங்கள், சமூக சிக்கல்கள், பொதுமக்களோட பிரச்சனைகள், பொதுமக்களோட தேவைகள், இதைத்தான் 1 மணி நேரம் 20 நிமிஷம் பேசுறோம். கடைசியா 8:30 மணிக்கு ஒளிவாங்கி கொடுப்பாங்க. 9:50 நெருங்குறப்ப விஜய் பத்தி கடைசி ஒரு 10 நிமிஷம் 8 நிமிஷம் ஒரு நகைச்சுவையா ஒரு நக்கலா நையாண்டியா பகடி பண்ணிட்டு தவெக அவசர தோல் வச்சுட்டு போயிடுவோம். ஆனா பொதுக்கூட்டங்கள்ல பேசுறது தவெக பேசுறது வெறும் 10 நிமிஷம் கூட கிடையாது, 10 நிமிஷத்துக்கு கீழே தான். ஆனா வந்து நாம முழுசா ஒரு பொதுக்கூட்டம்னா முழுசா தவெக பேசுற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது. தேனியில அண்ணன் saattai duraimurugan பேசினாங்க. அண்ணன் துரைமுருகன் பேசுறப்ப முதல்ல ஆரம்பிச்சதே திமுக அடிச்சுதான். திமுக கடுமையா விமர்சிச்சுதான் அவர் அந்த பக்கமே போனார், தவெக பக்கமே போனார். ஆனா திமுக பேசுறதும் கண்டுக்கு போனார்.
அதை கண்ணுக்கு போடாம இருந்துகிட்டு, நீங்க பார்க்காம இருந்துகிட்டு இவங்க திமுக காப்பாத்துறாங்க, திமுக வேலை செய்றாங்க அப்படின்னு கேவலத்தனமான ஒரு இழிவான கருத்துருவாக்கம். அது அறிவுரை சொல்றது, நீ ஏன் அதே பேசுறீங்கன்னு. அதாவது ரெண்டு புறம் திராவிட கட்சிகளை அம்பலப்படுத்தி தோலுரிச்சு மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உருவாகிற வேலையில, மக்கள் விழிப்புணர்வு பெற்று ஒரு அரசியல் மாற்றத்துக்கு தயாராகிற வேலையில குறுக்க வந்து திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு ஒரு போலியான ஒரு ஆள் வந்தா அந்த போலியை முதல்ல தூக்கி போட்டு அடிக்கணும். ஏன்னா திமுக அதிமுக அம்பலப்பட்டுச்சு, அம்பலப்பட்டு நிற்கிறேன். அம்பலப்பட்டு நிற்கிறப்ப உண்மையான மாற்றம் வர்ற சமயத்துல திரைத்துறையை அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி கொண்டு போலித்தனமா உள்ள ஒருத்தன் வந்து அவன் திமுக அதிமுக விட மோசமான அரசியலை பண்ணி இந்த எழுச்சியை மடைமாற்றம் பண்ணுவான் அப்படின்னா அவனை பொழக்கணுமா இல்லையா? அப்படி பொழந்தா நீ அதுக்கு உள்ளம் கற்பிப்ப, அதுக்கு ஒரு முத்திரை குத்துவன்னா கரூர் மரணங்களின் போது நான் கரூர்ல தான் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப இன்னைக்கு மாலையில கரூர்ல வந்து அந்த 40 ரூபாய் உயிரிழந்த அதே இடத்துல வந்து வேலுச்சாமிபுரத்துல வந்து பொதுக்கூட்டம் இன்னைக்கு மாலையில அந்த கரூர் மரணங்களின் போது அந்த saattai duraimurugan, நான், அப்புறம் naam tamilar கட்சி உறவுகள் எல்லாரும் பேசணும், எல்லாரும் பேசணும். கரூர் மரணங்களை வந்து இதான் உண்மைன்னு பேசணும். அப்படி பேசினப்ப உள்ள கற்பித்தாங்க, ஒரு முத்திரை குத்துறாங்க, திமுக காசு வாங்கிட்டாங்க. கடைசியில அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவா பேசினார். இன்னைக்கு அதே எடப்பாடி பழனிசாமி அதே அதிமுக சொல்லுது விஜய் தான் 40 உயிர் போச்சுது. அப்ப நாங்க சொல்லி வந்தது உண்மை புலப்பட்டுச்சு இல்ல, உண்மை விளங்கிச்சு இல்ல. அதனால நாங்க எடுத்து வைக்கிற கருத்துக்கள், கொள்கை, கோட்பாடு, நிலைப்பாடுகள் சரியா தான் இருக்குது. நாங்க வைக்கிறதுல பிழை இருக்கு, தவறு இருக்குன்னா அது கேள்வி வைங்க, விமர்சனம் வைங்க, பதில் சொல்றோம். நாங்க விமர்சனமே வைக்கக்கூடாது, கேள்வி வைக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அதனால திமுக அதிமுக எப்போதும் போல வழமை போல நாங்க தோல்விப்போம். குறுக்கே வரக்கூடிய இந்த போலிகளை அம்பலப்படுத்துவோம்.